அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கக்கூடிய துவா சொல்லிட்டு ஒரு ஹதீஸே இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. இருந்தாலும் சில பேர் மனசில் இருக்கும், சில பேர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்குறாங்க, விதி தான் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, எப்படி நாம் கேட்குற துவாவால் அது மாறும் அப்படி சொல்லிட்டு. அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா துவா அப்படி துவாக்கு எந்த பவரும் இல்லைன்னா இத்தனை துவாக்கள் இருந்திருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல துவாக்களை சொல்லி அவனே சொல்லியிருக்கான், இப்படி நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எத்தனையோ துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, இந்த துவாவை ஓதுங்க, ஓதுனா நீங்கும். உங்களுக்கு ரொம்ப துன்பமாக இருக்கா, இந்த துவாவை ஓதுங்க. கவலையை நீக்கக்கூடிய துவா, துன்பத்தை நீக்கக்கூடிய துவா, உடல் ஆரோக்கியம் வேண்டி துவா சொல்லிட்டு நிறைய துவாக்கள் அவங்களும் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அப்போ துவாவுக்கு எந்த பவரும் இல்லைன்னா கண்டிப்பாக இப்படிலாம் இவ்வளோ சிரமம் எடுத்து இவங்க சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அது சொல்லி இருக்க மாட்டான். அப்போது துவாவுக்கு கண்டிப்பாக பவர் இருக்குது. நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் துவா செஞ்சுட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எப்படிப்பட்ட கடினமான ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையாக மாறும். நீங்கள் கேட்குற துவாவை பொறுத்து தான் அது. இப்போது இன்றைக்கி நான் ஒரு 2 துவாக்களை நான் சொல்ல போகிறேன். பொதுவாக நான் சொல்லியிருக்கிற துவாக்கள் எல்லாம் தொழுகை முடிஞ்சு ஓதுற மாதிரி நான் சொல்லியிருப்பேன், இல்லை நீங்கள் ஃப்ரீ டைமில் ஓதலாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த 2 துவாக்களும் தொழுகையில் நீங்கள் ஓதணும். அதாவது ஒவ்வொரு வேளை நீங்கள் தொழுகிறீங்கள, 5 வேளை தொழுகையிலையும் நீங்கள் ஓதுற மாதிரி இந்த துவா இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதுனா போதும். 2 துவாக்கள் தான், ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கலாக்கதிரியை மாற்றக்கூடிய சக்தி இந்த துவாக்கு இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த துவாவோட பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும் அவ்வளவு சிறப்பான துவாக்கள் ரெண்டுமே. தொழுகையில் எந்த இடத்துல ஓதுனோம்னா அத்தையாத்தில் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நார்மலாக அத்தையாத் சொல்லுவோம், சலவாத் ஓதுவோம். சலவாத்துக்கு பிறகு இந்த 2 துவாக்களை நீங்கள் ஓதுற மாதிரி இருக்கணும். வழக்கமாக நீங்கள் ஓதணும், ரொம்பலாம் ஓத தேவையில்லை. அதாவது நிறைய டைம்ஸ் ஓதணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுனா போதும். ஒரு முறை ஓதுனாலே ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை இருக்குல்ல, அப்போது 5 முறை ஓதுன மாதிரி உங்களுக்கு கணக்கில் வந்துடும். அப்போது டெய்லியும் இந்த 2 துவாக்களை நீங்கள் 5 முறை 5 முறை டெய்லியும் ஓதிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வேணால் தொடர்ந்து ஓதி பாருங்கள். ஒரு மிக சிறந்த மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும், அது உறுதி. ஏன்னா அவ்வளவு சிறந்த துவாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தியாத்துக்கு பிறகு நிறைய துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். அதில் இந்த 2 துவாக்கள் மிக சிறந்தது.
இப்போது முதல் துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபரி வ அஸாபின் நாரி வ ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாதி வ ஷர்ரில் மசீஹித் தஜ்ஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபரி வ அஸாபின் நாரி வ ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாதி வ ஷர்ரில் மசீஹித் தஜ்ஜால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 4 விஷயத்திலிருந்து பாதுகாப்பு கேட்க சொல்லி வந்தார்கள். அதை கேட்கக்கூடிய துவா தான் இது. அந்த 4 விஷயங்கள் என்னென்னா, கபரோட வேதனை, நரக நெருப்பின் வேதனை, வாழ்வின் சோதனை, இறப்பின் சோதனை, இந்த ரெண்டுமே அடங்கி இருக்கு. கடைசி விஷயம் மசீஹி தஜ்ஜால், அதாவது தஜ்ஜாலோட தீங்கிலிருந்து பாதுகாப்பு. இந்த 4 விஷயங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். எதிலிருந்து? மின் அதாபில் கபரி, சவக்குழியின் அதாவது கபருடைய வேதனையில் இருந்து, வ அசாபின் நார் நரக வேதனையில் இருந்து, வ ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாதி வாழ்வின் சோதனை மற்றும் இறப்பின் சோதனையில் இருந்து, வ ஷர்ரில் மசீஹித் தஜ்ஜால் தஜ்ஜாலின் தீங்கிலிருந்து. இந்த 4 விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் கிட்ட நாம பாதுகாப்பு கேட்குறோம். இந்த துவாவில் நாம் கேட்கக்கூடிய இந்த 4 விஷயங்களும் மிக மிக முக்கியமான விஷயங்கள். கபரோட வேதனை, கபரோட அதாபை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், எந்த அளவுக்கு அதாப் இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா மறுமை நாள் வரைக்கும் நாம் இருக்க போகிறது, மவுத்தாயிட்டா கபரில் தான் நம்ம இருப்போம். நல்லவங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கெட்டவங்களாக இருந்தால் அவங்கவுங்க செஞ்ச அந்த தவறுகளுக்கு ஏற்ப பாவங்களுக்கு ஏற்ப அந்த கபரிலேயே தண்டனை கிடைக்கும், ரொம்ப அதாபாக இருக்கும். நம்ம முதல்ல அதுக்கு பாதுகாப்பு வேண்டி தினமும் நாம் கேட்டுட்டு வரணும் சொல்ல போனால். அடுத்ததாக நரக வேதனை. நம்ம இங்கே ஒரு பாவமும் செய்யலை, கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும், நரக நெருப்பு நமக்கு போக மாட்டோம் நரகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்வமாக திமிராக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா நாம் இங்கே அமல்கள் செய்கிறோம், இதை எல்லாமே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டானா இல்லையா சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நமக்கு அறிந்தும் அறியாமலும் நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக அந்த நரக நெருப்புலேருந்து நம்ம பாதுகாப்பு கேட்கணும். நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பு கிடைத்து விட்டாலே நமக்கு சொர்க்கம் தான். அது நாம் தினமும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக என்ன விஷயம் நம்ம கேட்குறோம்? வாழ்வின் சோதனை, ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், அதாவது நம்ம வாழக்கூடிய வாழ்வு மற்றும் இறப்பின் ஃபித்னா, அதாவது அதனுடைய குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு கேட்குறோம். இப்போது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் ஃபித்னானா எப்படி வரும்? நிறைய விஷயங்களில் நம்மளுக்கு ஃபித்னா வரும். மெயின் ஷைத்தான், ஷைத்தான் மூலமாக நம்மளுக்கு வரக்கூடிய ஃபித்னாக்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால தான் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமே முதல் காரணம் ஷைத்தானோட ஃபித்னா தான். அதற்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாப்பு கேட்கணும்.
அதாவது தீனில் நிறைய டவுட்ஸ் இருக்கும், புரிதல் இல்லாமல் இருக்கும், தவறாக புரிந்து கொண்டு சில விஷயங்களை செய்வோம். இது எல்லாமே நமக்கு புரிதல் வேணும். இதுவும் ஒரு ஃபித்னால தான் அடங்கும். அதனால் நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் வரும். நம்முடைய லைஃப் பிரச்சனை வரத்துக்கு காரணமாக அது அமையும். அப்போ அதுக்கிட்ட நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். இந்த மாதிரி எல்லா விஷயங்கிட்டையும் இந்த வாழ்வில் நம்மளுக்கு என்னென்னலாம் குழப்பங்கள், சோதனைகள் வருமோ அது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ்கிட்ட நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். அதுக்கப்புறமா என்ன இந்த துவால இருக்குது? இறப்பின் சோதனை. இறப்பில் என்ன சோதனை நீங்கள் நினைக்கலாம், அது மிக முக்கியம். ஷைத்தான் வந்து பெரிய வேலை செய்கிறது இந்த இடத்துல தான். ஏன்னா நம்ம மவுத்தாகும் போது தீனோட மவுத்தான, ஈமானோட மவுத்தான, அது மிக முக்கியம். அப்படி இருந்தால் தான் நாளைக்கு நமக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். அப்படி தீன் தவறி, அந்த ஈமான் தவறி மவுத்தாகிட்டாங்களா ஒன்றுமே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த நேரத்தில் நமக்கு கலிமா வாயில வரணும், அது முக்கியமான ஒரு விஷயம். உண்மையாலே மனசுல ஈமான் இருந்தால் தான் அந்த கடைசி நேரத்தில் அந்த கலிமா நம்ம வாயில வரும். அப்போ அது வரத்துக்கு நம்ம முன்கூட்டியே துவா செஞ்சுக்கணும். இந்த மாதிரி துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மவுத்து நம்மளுக்கு கிடைக்கும். கடைசியாக தஜ்ஜால். தஜ்ஜால் எப்போ வரும் சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு வேண்டி பாதுகாப்பு கேட்க சொல்லி நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய துவாக்களும் இருக்குது தஜ்ஜால் கிட்டேருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவாக்கள். ஏன்னா எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் தஜ்ஜால் வருவான்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால நாம கேட்கணும். இந்த நான்கு விஷயங்கள் அடங்கிய துவா தான் இது. அடுத்து ரெண்டாவது துவா என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். இறைவா, எனக்கே நான் அதிகம் அநீதி இழைத்து கொண்டேன். உன்னை தவிர வேறு எவரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே என்னை மன்னிப்பாயாக, மேலும் எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவனும் நிகரில்லா அன்புடையவனுமாய் இருக்கின்றாய். இந்த ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் தௌபாவிற்கான துவா. நாம் இந்த துவாவு மூலமாக டெய்லியும் 5 முறை கேட்குறோம்ல, ஒவ்வொரு வேளை தொழுகையில் கேட்கும்போது டெய்லியும் 5 முறை அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்குறோம். இந்த துவாவில் அல்லாஹ்வின் அருளையும் நாம் கேட்குறோம். இப்போ ரெண்டு துவாக்களை என்ன அடங்கியிருக்கு பாருங்கள். நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அடங்கியிருக்கு, மறுமைக்கான விஷயங்களும் இருக்குது. ரொம்ப பெரிய விஷயம் இது. அதனால தான் இந்த துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓத சொல்லியிருக்கிறாங்க. தொழுகையில் நாம் பொதுவாக துவா செய்யலாம். எந்தெந்த இடத்துல துவா செய்யலாம்? சஜ்ஜாவில் துவா செய்யலாம், அடுத்ததாக அத்தையாத் இருப்பில் துவா செய்யலாம். இந்த ரெண்டு இடங்களில் நாம் துவா செய்யலாம். இப்போ அத்தையாத் இருப்பெல்லாம் எப்படி துவா கேட்கணும்னா, நம்ம நார்மலாக ஓதக்கூடிய துவாக்களை ஓதிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன் நம்ம துவா செய்யலாம். அதே போல் சஜிதால நாம் துவா கேட்கலாம். இப்போ இந்த ரெண்டு துவாக்களை நாம் சலவாத் ஓதிட்டு, அதாவது அத்தியாயத்தில் நம்ம நார்மலாக சலவாத் ஓதுவோம்ல, அந்த அத்தியா துவால சலவாத் இருக்குது. அதை ஓதி முடிச்சுட்டு இந்த ரெண்டு துவாக்கள் நீங்கள் செய்யும்போது மற்ற துவாக்களை நீங்கள் கேட்கவே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. மிகப்பெரிய விஷயங்கள் ரெண்டு காரியங்கள் இதில் இருக்குது. எல்லாமே இதில் அடங்கி இருக்கும்போது நம்ம மேற்கொண்டு துவா செய்யணும்னு அவசியம் இல்லை. இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் அப்பப்போ நடக்கிற பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் அந்த துவாக்களை நீங்கள் தமிழில் கேட்டுக்கலாம். இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது எந்த பிரச்சனையும் சோதனைகளும் உங்களை நெருங்காது. அல்லாஹ் காப்பாற்றுவான். மிக சிறந்த துவா. ஏன்னா அத்தியாயத்து இருப்பில் நம்ம கேட்குறோம், அந்த நேரத்தில் கேட்குற துவா, அந்த இடத்துல கேட்குற துவா நிறைவேற்றி தருவான் அல்லாஹ் சுபானஹு வ தஆலா. இப்படி தினமும் ஒரு நாளைக்கு 5 முறை 5 முறை சொல்லிட்டு இந்த ரெண்டு துவாக்கள் நீங்கள் கேட்டுக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் விதியில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் காணலாம். அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா ஏற்கனவே எழுதி வச்சுட்டான்ல, இப்படி மாற்றணும்னா அல்லாஹ் கண்டிப்பாக அதையும் எழுதி வச்சிருப்பான். நீங்கள் கேட்குற இந்த துவாக்களின் மூலமாக உங்கள் விதி மாறத்துக்கு இந்த துவாக்கள் காரணமாக இருக்கலாம். அதனால நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நோய்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பரக்கத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.